அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்லேருந்து வந்தாச்சு. சிம்பிளாக ஏதாவது லஞ்ச் செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு தயிர் சாதமும் அப்படியே முட்டை வந்துட்டு காரமாக செய்வோம்ல, அதுதான் ரெடி பண்ணியிருந்தேன். அம்மா பார்த்தீங்கன்னா வந்தோடனே மீன் குழம்பு வச்சுட்டாங்க. எங்கள் அத்தாவோட ஃபேவரெட்டு மீன் குழம்பு கொடுத்து விட்டுருந்தாங்க. அதை வச்சே நம்ம லஞ்சை முடிச்சாச்சு. இது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே எடுத்த வீடியோ தான். அன்றைக்கி ஃபுல்லாக துணி துவைக்கிற வேலை அப்படி இப்படின்னு வீடு க்ளீன் பண்ணுறதுன்னு கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சா, அதனால் அப்படியே விட்டுட்டேன். வீடியோ எடுக்க முடியல. நிறைய பேர் நம்ம கிச்சனை மிஸ் பண்ணாங்கல்ல, அவங்களுக்காக காலையிலேயே எழுந்திரிச்சு நம்ம கிச்சனை வீடியோ எடுத்தாச்சு. இந்த அடுப்பில் பாலை போட்டுட்டு எப்பயும் போல் துணியை வாஷிங் மிஷினில் போட்டாச்சு. நம்ம அஃப்ரா குட்டியும் காலைல வெள்ளனே எழுந்திரிச்சிட்டு ஏதோ விளையாண்டுட்டு இருந்தா. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். இன்ஷால்லா வந்துட்டு நாளைக்கு எடுக்கிற வீடியோ வந்துட்டு லாங்காக எடுத்து அப்லோட் பண்ணுறேன். நான் ஆன்லைனில் வந்துட்டு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தேன்னா அது நான் ஊருக்கு போயிருந்தப்ப வந்துருந்துச்சு. அப்புறம் நம்ம வந்துட்டு கம்பத்துலேருந்து என்னென்ன வாங்கிட்டு வந்திருந்தோம்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா இட்லி பொடி, இது என்னோட மாமியார் கொடுத்து விட்டுருந்தாங்க. அப்புறம் வந்துட்டு மருதாணி பவுடரும் கொடுத்து விட்டுருந்தாங்க. அதில் எழுதி போட்டு கொடுத்து விட்டுருந்தாங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு எழுதி போட்டு கொடுத்து விடுவாங்கல்ல, அந்த மாதிரி. அப்புறம் வந்துட்டு ஸ்பைசஸ் எல்லாம் என்ன ரேட்டுன்னு சொல்லிட்டு கூட கேட்டிருந்தாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஸ்பைசஸ் எல்லாம் எப்பயுமே கேரளாவில் தான் வாங்குவேன். அங்கே வந்துட்டு கொஞ்சம் நல்லா இருக்குமா, அதனால தான். இது நம்ம வந்துட்டு போகிற வழியில் ஏலக்காய் எடுத்திருந்தோம்ல, அதை அப்படியே பாக்ஸில் போட்டு வச்சுருந்தேன், யூஸ் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு. நான் என்னென்ன வாங்கியிருந்தேன்னா கிராம்பு, மிளகு, பட்டை, அவ்வளோதான். டீ தூள் வாங்குவேன் எப்பயும், அவ்வளோதான். ஏலக்காவோட ரேட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்துச்சா, 100 கிராமே 250 ரூபாய் சொன்னாங்க. சரி நெக்ஸ்ட் டைம் வாங்கிக்கலான்னு வந்தாச்சு. இந்த சிக்கன் 65 பவுடர் வந்துட்டு என்னோட மச்சி வாங்கிக்கோ நல்லா இருக்குன்னு சொன்னதுனால அதையும் வாங்கிட்டு வந்தாச்சு. இதில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஃபேவரட் டீயை குடிக்கணும்ல, அதுக்காக டீயை ஸ்ட்ராங்காக போட்டுட்டு அப்படியே குடிச்சிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு களி தான் செய்ய போகிறேன். உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஏதாவது எமர்ஜென்சிக்கு செய்யணும்னா களி தான் செய்கிறது, கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும்ல. அதனால் உளுந்து களி தான் வந்துட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அஃப்ரா குட்டியும் சாப்பிட்டுக்கிடுவாங்க, அதனால் பிரச்சனை கிடையாது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க அஃப்ரா குட்டியே ஒல்லி ஆயிட்டாங்கன்னு சொல்லிட்டு. மேடம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒழுங்காகவே சாப்பிட்றது கிடையாது, விளையாட்டு என்ன சொல்கிறது, ஒரே விளையாண்டுக்கிட்டே இருக்கா. நம்ம சாப்பிட கொடுத்தாலும் சாப்பிட மாட்டேங்கிறா. ஒரு 2 வாய் வாங்குவா, அவ்வளோதான், அப்புறம் விளையாட போயிடுவா. அப்படி இருக்கிறதுனால தான் அப்படி இருக்காங்க மேடமு. இந்த கிளாஸ் பார்த்தீங்கன்னா நான் கேரளாவில் தான் வாங்கினேன். ஒரு கிளாஸ் பார்த்தீங்கன்னா 7 ரூபா. அங்கெல்லாம் கண்ணாடி கிளாஸில் தான் டீ குடிப்பாங்களா, எனக்கும் வாங்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. போன டைம் போயிருந்தப்பவே நான் வாங்கணும்னு நினச்சேன். ஆனால் உடஞ்சி போயிடுச்சுன்னா வேஸ்ட் ஆயிரும்ல அப்படின்னு நினச்சிட்டு வந்துட்டேன். ஆனால் இந்த டைம் வாங்கி இப்படி கொண்டு வந்து பார்ப்போம்னு சொல்லிட்டு தான் ஒரு 7 கிளாஸ் நானும் வாங்கினேன், என் அண்ணன் ஒய்ஃபும் வாங்கினாங்க. ஆனால் வீட்டுக்கு வர வரைக்கும் உடையாமல் இருந்துச்சு, நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருந்துச்சு. ஒரு கிளாஸ் பார்த்தீங்கன்னா 7 ரூபானா ஒர்த்து தான். ஆன்லைன்லாம் செக் பண்ணால் கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக தான் இருந்துச்சா, அதையும் வாங்கிட்டு காய்கறி எதுவுமே இல்லைல்ல வீட்டில், அதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன் நைட்டே. இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும். துணியும் வாஷ் பண்ணி போட்டாச்சு, அவ்வளோதான். காலையில் வேலை சிறப்பாக முடிஞ்சு போச்சு. இப்போ இதை அந்தந்த பாக்ஸில் எடுத்து வைக்கணும்ல, அந்த டாஸ்க் இருக்குல்ல, அதை தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை அதெல்லாம் வந்துட்டு அந்தந்த பாக்ஸில் செட் பண்ணிவிட்டு இன்றைக்கி சாப்பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணேன், வத்த குழம்பு தான் வச்சேன். சாம்பார் பொடி போட்டு வைப்போம்ல, அந்த வத்த குழம்பு தான். எப்பயும் போல் முட்டையாக வச்சு போட்டாச்சு. முட்டை இல்லாமல் நம்ம வீட்டில் லஞ்ச் இருக்காதுல்ல, நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும்.
அதனால் முட்டையை அவிச்சு போட்டாச்சு. குழம்பும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அரிசி வத்தல் இருக்கும்ல, இது என்ன சொல்கிறது, சும்மாவே பொரிச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். புளிக்குழம்பு, காரக்குழம்பு அந்த மாதிரி காரமாக இருக்கிற ஆணத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும்ல. அதனால் அதையும் ஃப்ரை பண்ணி நம்ம லஞ்சை வந்துட்டு சிறப்பாக முடிச்சாச்சு. அப்புறம் நான் என்ன ஆன்லைனில் வாங்கியிருந்தேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க ஓவன் வச்சுருக்கீங்களான்னு சொல்லிட்டு. திங்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன், ஆனால் நம்ம வீட்டில் ஓவன் இல்லை. இன்ஷால்லா வந்துட்டு அதுவும் வாங்கணும். சரி கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கலாம், ப்ரைஸ் கம்மியாக இருக்கிறதெல்லாம் ஃபஸ்ட்டு வாங்கிக்கிறலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இருந்தேன். எனக்கும் பயமாக இருந்துச்சு, நல்லா இருக்குமோ நல்லா இருக்காதான்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு வாங்கினது பார்த்திங்கன்னா இந்த வெயிட் மிஷின் தான். கேக்லாம் பண்ணணும்னா மெஷர்மெண்ட் பண்ணி பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுருக்கேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250 ருபீஸ் வந்துச்சு. இதுலேயே பேட்ரி எல்லாம் கொடுத்துருந்தாங்க. எப்பயும் போல் நம்ம பபிள்ஸில் விளையாடுவோம்ல, அந்த மாதிரி கொஞ்சம் நேரம் அப்படியே விளையாண்டுட்டு இருந்தேன். அது சின்ன பிள்ளையிலேருந்து பழகி போச்சு. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பாப்பா கற்று கத்துன்னு கத்துறாங்க. சரி நம்ம எடிட் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பேட்ரி போட்டோடனே ஒர்க் பண்ணி தான் நம்ம செக் பண்ணணும்ல, அதனால் வந்துட்டு செக் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பேட்ரியும் பார்த்தீங்கன்னா அவங்களே கொடுத்துருந்தாங்க, ஆல்ரெடி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். செக் பண்ணி பார்த்தலான்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் 200 கிராம் நெய் டப்பா இருந்துச்சா, கரெக்டான வெயிட் காமிக்குதான்னு சொல்லிட்டு தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். சைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குட்டியாக தான் இருந்துச்சு. குவாலிட்டி ஓகே தான், அந்த ப்ரைஸ்க்கு அவ்வளோதான் இருக்கும். 250க்கு ஒர்த்தான ப்ராடக்ட் தான். இப்போ நெய்யை வச்சு நம்ம செக் பண்ணி பார்த்தலான்னு சொல்லிட்டு தான் பார்த்துட்டு இருந்தேன். கரெக்டாக 200 கிராம் காமிச்சிச்சு. அப்புறம் ஏதாவது ஒரு வெஜிடபிள் வச்சு செக் பண்ணலான்னு சொல்லிட்டு அதையும் செக் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். இதுதான் பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வாங்கின திங்ஸு. நெக்ஸ்ட் வாங்கின திங்ஸ் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. பேக்கிங் ட்ரேஸ்லாம் இருக்கும்ல, அதுதான் வாங்கினேன். அதோட வந்துட்டு பட்டர் ஷீட்டும் வந்துச்சு, அதை நான் காமிக்க மறந்துட்டேன். அதோட ப்ரைஸ் எவ்வளோ வந்துச்சுன்னா 750. மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா 750 வந்துச்சு. ஓப்பன் பண்ணிடலாமா? இதில் வந்துட்டு அந்த கேக்கெல்லாம் எடுப்போம்ல, அது எனக்கு தெரியலை, இன்ஷால்லா வந்துட்டு கற்றுக்கிறலாம். ஒரு மாதிரி கத்தி மாதிரி இருக்கும்ல, அது இருந்துச்சு. அப்புறம் குட்டி குட்டியாக பேன் கேக் செய்வோம்ல அந்த ட்ரே, இது வந்துட்டு ப்ரெட்டெல்லாம் செய்வோம்ல அந்த ட்ரே, ப்ரௌனி ட்ரே, பீஸா செய்கிற ட்ரே, அப்புறம் மெஷர்மெண்ட் கப்பு, பீஸா செய்வோம்ல அந்த ட்ரே, அப்புறம் ப்ரௌனி ட்ரே, அப்புறம் ஹார்ட் ஷேப்பில் கட் என்ன சொல்கிறது கேக் செய்வோம்ல, அதெல்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக எனக்கு 750 ருபீஸ் வந்துச்சு. அதோட ஒரு ப்ரெஷ்ஷும் அப்புறம் கேக் மிக்ஸ் பண்ணுவோம்ல பேட்டர், அந்த அந்த என்ன சொல்கிறது எனக்கு சொல்ல தெரியல, அது ஒன்று இருந்துச்சு. அவ்வளோதான். இதெல்லாம் தான் நான் வாங்கியிருந்தேன். என்ன சொல்கிறது, நம்ம ஓவனே வாங்கலை, அதுக்குள்ளே இதெல்லாம் வாங்கி வச்சுருக்கேன். அப்புறமா எனக்கு ஒரு டவுட்டு, யாராவது யூஸ் பண்ணுறதா இருந்தால் சொல்லுங்கள், ஓடிஜி பெட்டரா ஓவன் பெட்டரான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா வந்துட்டு நம்ம வாங்கலாம். அவ்வளோதான். இதெல்லாம் தான் நான் வாங்கியிருந்தேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான், பெருசாக எதுவும் எடுக்கலை. அது ஊருக்கு போயிட்டு வந்த டயர்ட்லேயே வீட்டில் கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் இருக்கும்ல, அதனால் கொஞ்சம் பிஸியாக இருந்தேன். இனிமேல் இந்த ஒரு வாரமுமே பிஸியாக தான் இருப்போம். ஏன்னா வீடு ஷிஃப்ட் பண்ணிடுவோம் இன்ஷால்லா வந்துட்டு. நெக்ஸ்ட் வீக் வந்துட்டு நம்ம புது வீட்டுக்கு போயிடுவோம். அதனால் வந்துட்டு கொஞ்சம் வேலையாக தான் இருக்கும் நம்ம வீட்டில். நடுநடுவில் வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சுன்னா இன்ஷால்லா வந்துட்டு எடுத்துகிட்டு போடுறேன்.
அவ்வளோதான். இதெல்லாம் தான் நான் வாங்கியிருந்தேன். இந்த மெஷர்மெண்ட் கப்பில் வந்துட்டு நிறையா மெஷர்மெண்ட் இருந்துச்சு. பாருங்களேன், குட்டியிலேருந்து பெருசு வரைக்கும் இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. இதோட குவாலிட்டி எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்லா திக்காக இருந்துச்சு. அந்த ட்ரேயோட இது எல்லாமே நல்லா இருந்துச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு சிஸ்டர் ராகி ப்ரௌனி கேட்டிருந்தாங்க. இன்ஷால்லா நம்ம ட்ரை பண்ணலாம் சிஸ்டர்.